டைப் ஒன் டயபெட்டிஸுக்கு ஏதாவது அறிகுறிகள் இருக்கா? அடிக்கடி யூரின் போகிறது, அடிக்கடி தாகம் எடுத்து தண்ணி குடிக்கிறது, அடிக்கடி பசி எடுக்கிறது, இது மூணும் முக்கியமான அறிகுறி. இந்த சுகர்னு வந்துருச்சு அப்படின்னா டைப் ஒன் டயபெட்டிஸ்க்குன்னு சொல்லி எதுவும் ஸ்பெஷல் டெஸ்ட் இருக்கா? அனைவருக்கும் அன்பு வணக்கம். டாக்டர் எஸ் பாண்டியன், சர்க்கரை நோய் மருத்துவர், செண்பகம் சர்க்கரை நோய் கிளினிக்கிலிருந்து பேசுகிறேன். டைப் ஒன் டயபெட்டிஸுக்கு ஏதாவது அறிகுறிகள் இருக்கா? நம்ம யூஸ்வலாக என்ன சொல்லுவோம்னா, டைப் ஒன் டயபெட்டிஸை நம்ம ப்ரிடிக்ட் பண்ணலாம், கண்டுபிடிக்கலாம் ஈஸியாக. ஆனால் அதை ப்ரிவெண்ட் பண்ண முடியாது, நம்மளால் வராமல் தடுக்க முடியாது, மேனேஜ் பண்ணிக்கலாம் கரெக்டாக. அதுக்கு என்ன அறிகுறினா, இந்த டைப் டூ டயபெட்டிஸ் மாதிரி தான் இதுக்கும் காமனான அந்த மூணு பாலி சொல்லுவோம் இல்லையா, அடிக்கடி யூரின் போகிறது, அடிக்கடி தாகம் எடுத்து தண்ணி குடிக்கிறது, அடிக்கடி பசி எடுக்கிறது, இது மூணும் முக்கியமான அறிகுறி. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னா வெயிட் லாஸ், சடார்னு வெயிட் குறையும். அது எப்படி குறையுதுன்னு சொல்கிறாங்க தெரியுங்களா? ஒரு வாரத்திலேயே ரெண்டுலேருந்து மூணு கிலோ ஒரு வாரத்தில், எந்த காரணமும் இல்லாமல். குழந்தை நல்லா சாப்பிடுது, நிறையா சாப்பிடுது, ஆனாலும் வெயிட் லாஸ் இருக்குது. நல்லா சாப்பிடுது ஆனால் டயர்டாக இருக்குன்னு சொல்லுது. பார்த்தீங்கன்னா டீஹைட்ரேட்டடாக இருக்கும், ஏதோ தண்ணி சத்தே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அடிக்கடி யூரின் போய்கிட்டே இருக்கும். யூரின் போகிற இடத்துல போய் பார்த்தோம்னா எறும்பெல்லாம் மொச்சிருக்கும். இவ்வளோ நாள் இல்லை, இப்போ எறும்பு மொச்சிருக்கும். இல்லை யூரின் போகிற இடத்துல இன்ஃபெக்ஷன், யூரினரி ட்ராக்டு இன்ஃபெக்ஷன் இருக்கலாம். ஸ்கின் டிசீஸ், அடிக்கடி ஏதாவது ஒரு ஸ்கின் டிசீஸ் வந்துக்கிட்டே இருக்கலாம். அது இல்லையா மூச்சு வர்றப்ப பார்த்தீங்கன்னா ஏதோ சிரமம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு பேர் நாங்கள் குஸ்மால் ப்ரீத்திங்னு சொல்லுவோம். டயபெட்டிக் கீட்டோ அசிடோசிஸில் ஷார்ட் ப்ரீத்திங்காக இருக்கும். அந்த மூச்சில் பார்த்தீங்கன்னா அழுகுன பல ஸ்மெல் வரும். பார்த்தோன்னே சொல்லலாம், இது என்னடா இந்த இது வித்தியாசமாக இருக்குன்னு. சரி, மூச்சு விட கஷ்டப்படுது, நீங்கள் ஆஸ்கல்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா லங்ஸ்லேயோ ஹார்ட்லேயோ எந்த டிசீஸும் இருக்காது. பட் ஆனால் என்ன இருக்கும், மூச்சு வர்றதில் சிரமம் இருக்கும். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா குழந்தை வாந்தி எடுக்கும், வயிற்று வலி பார்த்தா நம்மளுக்கு அப்பண்டிக்ஸாங்கிற சந்தேகம் வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் டிகேவாக இருக்கும். ஆக வயிற்று வலி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக அந்த குழந்தைய இன்வெஸ்டிகேட் பண்ணணும். மூச்சு வாங்குதா அந்த குழந்தைய இன்வெஸ்டிகேட் பண்ணணும். பிளரிங் ஆஃப் விஷன், பார்வை பார்த்தீங்கன்னா சரியாக தெரியாது. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது அத்தனையும் அந்த முதலாம் வகை சர்க்கரைக்கான அறிகுறி. அப்போ பார்க்குறப்ப அதுக்கு என்ன காரணம்னு நம்ம வழக்கமாக பண்ணுற டெஸ்ட்டு தான். காலையில் வெறும் வயித்துல ஃபாஸ்டிங் பார்க்கலாம், சாப்பிட்டுட்டு டூ ஹவர்ஸ் கழித்து போஸ்ட்பிராண்டியல் பார்க்கலாம், அந்த ஹெச்பிஏஒன்சி அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு மாதம் ஆவரேஜ் பார்க்கலாம். இல்லை மொத மொத பார்க்குறதா இருந்தால் ஓஜிடிடின்னு சொல்லக்கூடிய ஓரல் குளுக்கோஸ் டாலரன்ட் டெஸ்ட், அந்த குளுக்கோஸ் கொடுத்து பார்ப்போம் இல்லைங்களா, அதை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணலாம். சரி, இதில் சுகர்னு வந்துருச்சு அப்படின்னா டைப் ஒன் டயபெட்டிஸ்க்குன்னு சொல்லி எதுவும் ஸ்பெஷல் டெஸ்ட் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இம்யூனிட்டியில் என்னுடைய பாடியே என்னுடைய செல்லை அழிக்குதுன்னு சொல்லி, அந்த மாதிரி நம்ம ஐலெட் செல்லுக்கு எதிராக ஒரு ஆன்டிபாடி ப்ரொடியூஸ் ஆகுது. அதுக்கு பேர் ஐசிஏ ஆன்டிபாடின்னு பேர், ஐலெட் செல் ஆன்டிபாடி. அது இருக்குதா அப்படின்னு பார்க்கலாம். இன்னொன்று, என்னுடைய இன்சுலினுக்கு எதிராகவே ஒரு ஆன்டிபாடி உருவாகும், அது I A A, insulin antibody, insulin against antibody, அது இருக்கலாம். இல்லை கேட் ஆன்டிபாடி அப்படின்னு ஒன்று இருக்குது, குளுட்டாமிக் ஆசிட் டீஹைட்ராக்சினேஸ் அப்படின்னு ஒன்று. இந்த மூணு ஆன்டிபாடியும் என்னுடைய ரத்தத்தில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் டைப் ஒன் டயபெட்டிஸ்ன்னு அர்த்தம். கன்ஃபர்மேட்டிவ் டெஸ்ட், எனக்கு டைப் ஒன்னா டைப் டூவா அப்படின்னு கன்ஃபியூஷன் இருந்துச்சுன்னா இந்த ஆன்டிபாடியில் எது ஒன்று ப்ரெசண்ட்டாக இருந்தாலும் எனக்கு டைப் ஒன் இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் யூரினில் வழக்கமாக நம்ம என்ன பார்ப்போம், யூரின் சுகர், ஆல்புமின், பசல்ஸ் எல்லாம் பார்ப்போம் இல்லையா. இப்போ இவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக யூரினில் கீட்டோன் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். யூரினில் கீட்டோன் ப்ரெசண்ட்டாக இருந்துச்சுன்னா பாசிபிளி நைன்ட்டி பர்சன்ட் அந்த குழந்தை டயபெட்டிக் கீட்டோ அசிடோசிஸில் இருக்குது, அது டைப் ஒன் Diabetes. ஆனால் type one diabetes is type one டயபெட்டிஸில் தான் diabetic keto acidosis D K A common. ஆக அது இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். இப்போ டிகேஏ உறுதி ஆயிருச்சு அப்படின்னா சில ஸ்பெஷல் டெஸ்ட்டு எலக்ட்ரோலைட்ஸ் பார்க்கணும், சோடியம், பொட்டாசியம், குளோரைட், பைகார்பனேட். ஏன்னா நம்ம இன்சுலின் இன்ஃபியூஷன் போட போகிறோம். இன்ஃபியூஷன் இன்சுலின் போடுறதுனால நம்ம என்ன பண்ணணும், இதெல்லாம் நார்மலாக இருக்கணும், தகார்னு பொட்டாசியம் இதாகிடக்கூடாது. ஆக இந்த ஸ்பெஷல் டெஸ்ட்டு பார்க்கணும். இதையெல்லாம் வச்சு நம்ம இவங்க டைப் ஒன்னா முதல் சுகர் இருக்கா இல்லையா, இருந்தால் டைப் ஒன்னா டைப் டூவா அப்படின்னு இன்வெஸ்டிகேஷன் மூலம் நம்ம கண்டுபிடிக்கிறது இதுதான். ஆக மேற்கண்ட அறிகுறிகள் இருந்தால் கொஞ்சம் கூட டிலே பண்ணாமல் டாக்டர்கிட்ட போய் மொதல் சுகர் இருக்கா இல்லையா, இருந்தால் நம்ம டைப் ஒன்றில் இருக்கோமா டைப் டூவா, முப்பது வயசு கீழே இருந்தால், அதுக்கு மேலே இருந்தால் நம்மளுக்கு கான்ஃபிடெண்ட்டாக தெரியும் முப்பத்தஞ்சு வயசு தான் அப்படின்னா டைப் டூன்னு. ஆக தயவு செய்து கொஞ்சம் கூட நெக்லெக்ட் பண்ணாமல் உடனே பார்த்தோம்னா நம்ம குழந்தைகளை காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் பகிர்ந்தீங்கன்னா உங்களுக்கும் நன்றி, அவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.